அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை ஆரோக்கியத்தோடு நன்மைகளோடு வைப்பானாக. அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அறிஞருடைய கபரை பிரகாசமாக்குவானாக, நல்லோரில் அவரை சேர்த்து வைப்பானாக, அவருடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பானாக. இமாம் அவர்கள் கூறுகிறார்கள், உத்ருக் ஃபுதூலன் நظரி துவஃபக் லில் குஷூஇ. அதாவது தேவையில்லாத பார்வைகளை, வீணான பார்வைகளை நீ விட்டுவிடு. உனக்கு உள்ளச்சம், குஷூ, உள்ளத்தில் பயம், அல்லாஹுடைய இறை பயம் உனக்கு கொடுக்கப்படும். அல்லாஹுவை எப்படி பயப்பட வேண்டும், உள்ளத்தால் அல்லாஹுவை எப்படி நினைத்து நடுநடுங்க வேண்டும், உனது தொழுகையில் உனக்கு உள்ளச்சம் எப்படி ஏற்பட வேண்டும், நீ குர்ஆனை ஓதும் போது, ஹதீஸை படிக்கும் போது, மறுமையை நினைவு கூறும் போது உன்னுடைய உள்ளத்தில் எப்படி உள்ளச்சம் ஏற்பட வேண்டும் என்பதற்கு நீ அருளப்படுவாய். இந்த தேவையற்ற பார்வைகளை, ஹராமான பார்வைகளை, கூடாத பார்வைகளை, அல்லாஹ் விரும்பாத பார்வைகளை பார்ப்பதை நாம் விடும்போது நமது உள்ளத்திற்கு இரையச்சம் நமக்கு கொடுக்கப்படுகிறது என்று இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். மேலும் சொன்னார்கள், உத்ருக் ஃபுதூலல் கலாம், தேவையற்ற பேச்சுகளை, அனாவசியமான பேச்சுகளை நீ விட்டுவிடு. அதனால் உனக்கு என்ன கிடைக்கும்? துவஃபக் லில் ஹிக்மா, நீ ஞானத்திற்கு வழிகாட்டப்படுவாய். அல்லாஹு தஆலா உனக்கு ஞானத்தின், ஹிக்மத்தின், தத்துவத்தின் கதவுகளை உனக்கு திறந்து கொடுப்பான். உன்னுடைய உள்ளத்திலே ஞானத்தை, குர்ஆன் ஹதீஸினுடைய தத்துவங்களை அல்லாஹு தாலா கொடுப்பான். அவற்றை புரிவதற்குரிய ஞானத்தை, விளக்கத்தை, சிந்தனை ஆற்றலை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்று இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள். இரண்டு விஷயங்களை சொல்கிறார்கள். ஒன்று ஃபுதூலுன் நலர், இரண்டாவது ஃபுதூலுல் கலாம். அதாவது அனாவசியமான பார்வைகள், தேவையற்ற பார்வைகள், குறிப்பாக ஹராமான பார்வைகள், வெறுக்கப்பட்ட பார்வைகள். எதை பார்ப்பதை அல்லாஹு தாலா நமக்கு ஹராமாக்கி இருக்கிறானோ, எதை பார்ப்பதை அல்லாஹு தாலா விரும்பவில்லையோ, இதை ஒரு மனிதன் தவிர்த்துக் கொள்ளும் போதுதான் அவனுடைய உள்ளத்திலே குர்ஆன் ஹதீஸ் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அல்லாஹுடைய தக்வா அவனுடைய உள்ளத்தை பண்படுத்தும். அதாவது தக்வா வருவதற்கு, உள்ளத்தில் அல்லாஹுவின் பயம் வருவதற்கு ஹராமான பார்வைகளை விட்டு நாம் விலகுவது நமக்கு மிக அவசியம் என்று இங்கே இப்னுல் முபாரக் உறுதிப்படுத்துகிறார்கள்.
அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு சொல்கிறான், குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம். நபியே, மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்களது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், மடக்கிக் கொள்ளட்டும், மூடிக்கொள்ளட்டும், அவர்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமானது. அஸ்கா என்று சொல்கிறான். உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது. எந்த உள்ளம் தூய்மையாக இருக்குமோ அந்த உள்ளம் தான் அல்லாஹுவை பயப்படும். அல்லாஹுடைய அச்சத்தால் அது நடுநடுங்கும். குர்ஆன் ஓதும் போது ஈமானை அந்த உள்ளத்தில் தான் ஈமான் அதிகரிக்கும். வஇதா துக்கிர அல்லாஹு வஜலத் குலூபுஹும், அந்த உள்ளங்களுக்கு முன்னால் தான் அல்லாஹுவை நினைவு கூறப்பட்டால் அந்த உள்ளங்கள் நடுநடுங்கும். அது போன்றுதான் கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், வகுல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன. நபியே, மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், தங்களது கற்பை பாதுகாத்துக் கொள்ளட்டும், இது அவர்களுக்கு பரிசுத்தமானது என்று. ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, இந்த பார்வையை தாழ்த்துவதை இதை சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஒரு பார்வைக்கு பிறகு மறு பார்வை பார்த்து விடாதே ஹராமான ஒன்றை, லா துத்பிஇ நظரத்தன் நظரா என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பார்வையில் நாம் முதலிலே சுத்தத்தை, அந்த ஒரு ஒழுக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? கத் அஃப்லஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அதாவது உள்ளச்சமுடையவர்கள் என்று அவர்கள்தான் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள், அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அல்லாஹ் புகழ்கிறான் அல்லவா? அந்த ஒரு உயர்ந்த ஈமானிய நிலை நமக்கு கிடைக்கப்பெறும் இந்த ஒரு அமலை செய்வதன் மூலமாக. இரண்டாவது, வமன் யு'தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கசீரா. ஞானம் யாருக்கு கொடுக்கப்படுமோ அவருக்கு பெரிய நன்மையை அல்லாஹ் கொடுத்து விட்டான் என்று அல்லாஹு தஆலா ஞானம் உடையவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? வலகத் ஆதைனா லுக்மானல் ஹிக்மா, லுக்மானுக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் புகழ்கிறான் அல்லவா? அந்த ஞானம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நமது நாவை நாம் அடக்க வேண்டும். தேவையற்ற, அனாவசியமான, வீணான, குப்பையான, பிரயோஜனமற்ற பேச்சுகளை தொண தொணவென்று வள வளவென்று தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பது, இப்படிப்பட்ட இந்த செயலை நாம் விடுவோமேயானால், ஒவ்வொரு பேச்சையும் இந்த பேச்சால் எனக்கு நன்மை இருக்கிறதா, இது பிறருக்கு நன்மை தருமா, இந்த பேச்சை கொண்டு நான் பிறருடைய மார்க்கத்தில் நன்மையை ஏற்படுத்துகிறேனா, பிறருடைய துன்யாவில் அவருக்கு உதவுகிறேனா என்று நாம் சிந்தித்து நமது பேச்சை கட்டுப்படுத்தி நம்முடைய நாவை நாம் அடக்கி வைத்திருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாவின் மூலமாக நமக்கு ஞானத்தை நமது உள்ளத்திலே ஒதுக்கி வைக்கிறான்.
நம்முடைய பேச்சு ஒன்று நன்மையை ஏவக்கூடியதாக இருக்க வேண்டும், அல்லது தீமையை தடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், அல்லது குர்ஆனை ஓதுவதாக இருக்க வேண்டும், குர்ஆனை கற்பிப்பதாக இருக்க வேண்டும், ஒருவரை பற்றி சுகம் விசாரிப்பதாக இருக்க வேண்டும், ஒரு மூமினுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு நல்ல வார்த்தை. ஆகவேதான் நல்ல வார்த்தையாக நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது ஒரு பேரித்தம் பழத்தின் பகுதியை தர்மம் செய்தாவது நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அது முடியவில்லை என்றால், அந்த அளவுக்கு கூட தர்மம் செய்வதற்கு உங்களுக்கு வசதி இல்லை என்றால் ஃபபி கலிமத்தின் தய்யிபத்தின், நல்ல வார்த்தையை பேசுங்கள், அதன் மூலமாக நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இரண்டு தத்துவங்களும் நமக்கு இன்றைய நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானவை. இன்று நமக்கு தொழுகையிலே உள்ளச்சம் ஏற்படுவதில்லை, குர்ஆன் ஓதும் போது உள்ளச்சம் ஏற்படுவதில்லை, அல்லாஹுவை பற்றி பேசும்போது, அல்லாஹுவை பற்றி பேசப்படுவதை கேட்கும் போது, மார்க்கத்தை பற்றி பேசப்படும் போது நம்முடைய உள்ளங்கள் பயப்படுவதில்லை, அதிலே நாட்டம் கொள்வதில்லை. அதற்கு காரணம் என்ன? நம்முடைய கெட்ட பார்வைகள். ஆகவே அந்த கெட்ட பார்வைகளை விட்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோமாக. அது போன்றுதான் நம்முடைய அறிவு அந்த ஞானத்தை பெறாமல் வீணான குப்பையான விஷயங்களை கொண்டு நிரப்பப்பட்டிருப்பதற்கு காரணம் என்ன? நம்முடைய வீணான பேச்சுகள், வீணான செயல்கள். ஆகவே இந்த இரண்டு வீணான செயல்களை விட்டு, இரண்டு தடுக்கப்பட்ட செயல்களை விட்டு நாம் நம்மை பாதுகாப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த உள்ளச்சத்தையும் கொடுப்பான், அது போன்ற ஞானத்தையும் கொடுப்பான். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய உள்ளத்திற்கான தக்வாவை வேண்டியவனாக, நம்முடைய அறிவுக்குண்டான ஞானத்தை வேண்டியவனாக இந்த கூற்றை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்தி கொண்ட, அவன் தேர்ந்தெடுத்த, அவனுக்கு பிரியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலும் சஹாபாக்களுடைய வழியிலும் இன்னும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அந்த நல்லோரின் வழியிலும் செல்லக்கூடியவனாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஒவ்வொரு சிறிய பெரிய கெட்ட செயலை விட்டு, பாவத்தை விட்டு, குற்றங்களை விட்டு, கெட்ட நம்பிக்கைகளை விட்டு, கெட்ட சொல்லை விட்டு அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை மீண்டும் சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.